தூய்மை பேணுவதும் குப்பை தொட்டியில் குப்பைகளை வீசுவதும் அனைவரும் பின்பற்ற வேண்டிய நடைமுறை. இல்லாவிட்டால் நீர்பிடிப்பு குளங்கள், வாய்க்கால், ஆறுகளில் குப்பைகள் அனைத்தும் குவிந்துவிடும் நிலை தொடரும் என நெகிரி செம்பிலான் மாநில ஊராட்சி வீடமைப்பு மேம்பாடு மற்றும் போக்குவரத்து துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் எச்சரித்தார். இந்த நிலை சுற்றுச்சூழலுக்கு பல்வேறு பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்றும் நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அவர் சுட்டிக்காட்டினார். இன்று பாண்டாஸ் குழுவுடன் இணைந்து நிலாய் பெர்டானா நீர்பிடிப்பு குளத்தை சுற்றியுள்ள குப்பைகளை சுத்தம் செய்யும் நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டது. இந்த குப்பைகள் அனைத்தும் இந்த குளத்தை சுற்றி பொதுமக்கள் வீசுவதுடன் அருகில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் இருந்தும் பிளாஸ்டிக் பாட்டில்கள், பெட்டிகள் உள்ளிட்ட குப்பைகள் வருகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். நம் சமூகத்தில் இன்றும் குப்பைகளை எங்கு வீசுபவர்கள் அதிக அளவில் உள்ளனர் என்றும் ஒவ்வொருவருக்கும் பொறுப்பும் விழிப்புணர்வும் இருந்தால் மட்டுமே இந்த பிரச்சினைகளை சமாளிக்க முடியும். இன்று செய்யும் இந்த மாதிரி சுத்தம் எல்லா நேரத்திலும் செய்யப்படாது என கூறிய அருள்குமார், ஆனால் பொறுப்பற்ற மக்கள் குழுவிற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முயற்சி இதுவென்றும் அவர் குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.